ஆன்மாவுக்கு குருட்டு கிழவன் பேரு. இருட்டுல தான் நம்மளுடைய காயப்பைக்குள்ள கட்டி வச்சிருக்காரு. ஆனால் அவிழ்க்கும் பொழுது அந்த உயிர் எங்க போகுது அப்படின்னா, ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இரண்டாவது தந்திரத்திலே அருளல் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எட்டு திசையும் எரிகின்ற காற்றோடு வட்ட திரை அனல் மாநிலம் ஆகாயம் ஒட்டி உயிர்நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்பன் கண்ணுதல் காணுமே என்பதுதான் அந்த பாடல். எட்டு திசைன்னா உங்களுக்கு தெரியும், எட்டு கோணம். இப்ப நாலு திசைக்கு நாலு கோணம் வச்சா மொத்தம் எட்டு. கிழக்கு, தென்கிழக்கு, வடக்கு, வட வடமேற்கு, இப்படி எல்லாம் ஒரு எட்டு திசை. எரிகின்ற காற்றோடு, எட்டு திசையும் எரிகின்ற காற்றோடு, அதாவது வட்ட திரை அனல் மாநிலம் ஆகாயம் இதெல்லாம், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, பஞ்சபூதங்கள். இந்த எட்டு திசையை வைத்துக்கொண்டு பஞ்சபூதங்களை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறதோ அது போலவே நம்மளுடைய உயிரையும் அதுபோல நம்ம உடம்புக்குள்ள பஞ்சபூதத்தை நிரப்பி எப்படி இந்த எட்டு திசையும், இத பட்டினத்தார் ரொம்ப அருமையா சொல்லுவார், முட்டி ததும்பி முளை தோங்கு சோதியை மூடரெல்லாம் கட்டி சுருட்டி தம் கக்கத்தில் வைப்பார் கருத்தில் வையார் பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரே அப்படிம்பார். எட்டு கோணமும் பதினாறு திசையும் அப்படிம்பார் அவர். இவர் வந்து எட்டு திசையும் ஐந்து பூதங்களோடு இந்த பிரபஞ்சத்தை பிரபஞ்சம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறதோ அது போலவே நம்மளுடைய உயிர்நிலையையும் பஞ்சபூதத்தோடு வைத்து இந்த காயப்பையை கட்டி அவிழ்பன் கண்ணுதல் காணுமே. அந்த காயப்பையை கட்டி அவிழ்பன் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க ரொம்ப பேர் உரையாசிரியர்களுக்கு பொருள் தெரியல, என்ன சொல்ல வர்றாரு. ஏன்னா அருளல்ங்கிற பகுதியில இந்த பாடல் வருது. கட்டுதல் அப்படிங்கிறது இந்த உயிர் வந்து இருட்டில், நம்மளுடைய உயிர் எங்க, ஆன்மா எங்க இருக்குன்னா இருட்டுல இருக்கு. அவிழ்பண் கட்டி அவிழ்பண் கண்ணுதல் காணுமே. கண்ணுதல் இறைவன் கண்ணுதல் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தைதி அப்படின்னு பாரு மாணிக்க வாசகர். கண்ணுதல் கடவுள் அப்படின்னாலே முக்கண் கடவுள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக கட்டி காயப்பைய, ஒரு காயப்பை அப்படின்னா நம்ம உடம்பு, உடம்பை கட்டுகிறோம்.
அதை அவிழ்க்கிறோம். சரி, அவிழ்த்தால் என்ன? அது ஒளி. அது இப்ப வந்து ஆன்மா இருளில் இருக்கிறது, உடம்புக்குள்ள இருட்டு தானே இருக்கு. பஞ்சபூதம் என்கின்ற ஒரு இருட்டுக்குள்ள நம்ம ஆன்மா இருக்கு. அதான் குருட்டு கிழவன் அப்படிம்பாங்க. இருட்டுல இருக்கிறதுனால கண்ணு இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். அதனாலதான் ஆன்மாவுக்கு குருட்டு கிழவன் பேரு. இருட்டுல தான் நம்மளுடைய காயப்பைக்குள்ள கட்டி வச்சிருக்காரு. ஆனால் அவிழ்க்கும் பொழுது அந்த உயிர் எங்க போகுது அப்படின்னா ஒளிக்கு போகிறது, ஒளி உலக வாசிகளோடு. அதனால கட்டி அவிழ்ப்பன்கிறத மறைமுகமான ஒரு சொற்றொடர்ல சொல்றாரு. ரொம்ப தீட்சண்யமா தீர்க்க தரிசனமா அதை பார்த்தாதான் இந்த பொருள் தெரியும். இந்த பாடலே அதான் சொல்றாரு. இந்த அருள்ங்கிறது நம்ம கட்டி வச்சிருக்காரு. என்னைக்கு இதை அவிழ்த்து விடுறாரோ அப்ப அந்த ஒளி சிவலோகம் அப்படிங்கிற சிவலோகம் அப்படின்னா எப்போதுமே ஒளி நிறைந்த உலகம். காயப்பையில கட்டி இருக்கிறது வரையிலும் இருட்டுல தான் இருக்கும். ஆனால் இந்த காயப்பையை கட்டி அவிழ்த்து விடும் பொழுது கண்ணுதல் காணுமே. கண்ணுதல் காணுமே அப்படின்னா நாம் வந்து சிவபெருமானை நாமும் பார்த்துடலாம், நம்மையும் இறைவன் பார்த்துருவார். இப்ப நம்மளை வந்து இறைவன் வந்து இருட்டுக்குள்ள வச்சுட்டாரு, அது பூட்டி வச்சுட்டாரு. இந்த ஆன்மா இருட்டுக்குள்ளேயே கிடக்கணும். இது ஐம்பது தொண்ணூறு வருஷமோ நூறு வருஷமோ இந்த ஆன்மா இருட்டுக்குள்ளேயே இருக்கு. நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆன்மா இருட்டுக்குள்ள இருக்கு. இது எப்பொழுது இந்த வினையெல்லாம் முடிஞ்சு இந்த வினை முடிகிறது வரையும் ஆன்மா கைதியில தான் இருக்கு. இந்த ஆன்மாவுக்கு வினை முடிகிறது வரையும் பஞ்சபூத காயப்பை தான் இந்த தோல் பை. இந்த தோல் பையில தான் பஞ்சபூத தோல் பையில சிக்கிக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப எப்ப அந்த ஆன்மாவுக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னா கண்ணுதல் கடவுள் எப்ப அவிழ்த்து விடுறாரோ அன்னைக்கு தான் வந்து இது கிடைக்கும். அதனாலதான் யமன் வந்து சிவபெருமான் வருவதற்கு முன்னாடியே வந்து இந்த இந்த உடம்புல நான் வினையை அனுபவிச்சதுக்கு பிறகு இதே மாதிரி இன்னொரு இருட்டுல கொண்டு போய் அங்க கொண்டு கொண்டு போய் வைக்கிறது தான் அவன் வேலை. யமன் உயிரை பிடிக்கிறதுக்கும் சிவம் உயிரை பிடிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, காயப்பையை கட்டி அவிழ்ப்பன், அங்கதான் வந்து தெளிவான செய்தியை இங்க பதிவு பண்றாரு. காயப்பையை வந்து நம்ம கட்டி ஆஹ் அவிழ்ப்பது சிவபெருமானாக இருந்தால் நாம் ஒளி உலகத்துக்கு போவோம், சிவலோகத்துக்கு போவோம். யமன் வந்து நம்ம உயிரை வந்து பிடிச்சிக்கிட்டு போனோம் அப்படின்னா இதே மாதிரிதான் மறுதடை இருட்டுல கொண்டு போய் வச்சிருவான். ஆனா அப்ப தொடர்ந்து அந்த ஆன்மா இருட்டிலே தான் இருக்கணும். அப்ப அந்த ஆன்மா வந்து ஒளியை தேடுகிறது. அதெல்லாம் கண்ணுதல் காணுமே அப்படிங்கிறார். அப்ப நம்மளுடைய அருள் என்பது என்ன அப்படின்னா, அருள் என்றால் நம்மளுக்கு வந்து மூணு வேளையும் நல்லா சாப்பாடு கிடைக்கும், நல்ல வசதி வாய்ப்போட வாழலாம், இதுதான் அருள் அப்படின்னு நினைக்காதீங்க. அருள் என்பது நம்ம ஆன்மாவுக்கு ஒளியை கொடுப்பது. இப்ப நம்மளுக்கு கண்ணுக்கு ஒளி கிடைக்கிறது பஞ்சபூத அந்த மனசு இந்த ஒளியை பார்க்குறது. ஆனா நம்ம ஆன்மா இருட்டுல தான் இருக்கு.
அது இருட்டிலேயே வைத்து பாதுகாக்கப்படுகிறது, இருட்டிலேயே தான் அது தொடர்ந்து இருக்கிறது. அந்த ஆன்மாவினுடைய ஏக்கம் எப்பொழுது நம்ம ஒளியை பார்ப்போம் அப்படின்னு இருக்கு. அப்ப இறைவன் சிவம் வரும் பொழுதுதான் அவர் வந்து அவிழ்த்து விடும் பொழுது ஒளி உலகத்திலே நம்மளை இருத்தி விடுவார். அதுதான் சிவபெருமானுடைய அருள். இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஆனா இந்த பாடலுக்கு நீங்க அர்த்தம் பார்த்தீங்கன்னா என்னதான் சொல்ல வர்றாங்கன்னே ஒன்றும் தெரியாது. பஞ்சபூதத்தை இது பண்ணியிருக்காரு, இறைவன் படைச்சிருக்காரு, ஆஹ் வந்து அருளால் கட்டி போட்டு வச்சிருக்காரு. இது ஒருத்தருக்கும் புரியாது, என்ன என்ன சொல்ல வர்றாங்கன்னே புரியாது. அதாவது என்ன பண்றாங்க, அவ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம ஆன்மா வந்து இருட்டிலே இருக்கு, இந்த பஞ்சபூத காயப்பைக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கு. அந்த வந்து சிவபெருமான் அதை கட்டி அதை அவிழ்த்து விடும் பொழுது நாம் வந்து ஒளி நிலையை பெறுகிறோம், ஆன்மாவுக்கு விடுதலை கிடைக்கிறது. ஆன்மா எப்பவுமே அப்புறம் பிறப்பு அப்படிங்கிற ஒரு நோய் என்பது அதுக்கு வராது. பிறப்பு என்பது ஒரு நோய், பிறவி பிணி, பிணின்னு தான் அது சொல்லியிருக்காங்க. பிறவி பிணி தீர வேண்டும் அப்படின்னு. பிணி அப்படின்னா என்னன்னா இது இருட்டு. இப்ப நம்மளுக்கு பாக்குற இந்த, அதாவது வந்து நம்மளுக்கு வந்து இந்த இந்த உலக வாழ்க்கைங்கிறது சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி என்ன அப்படின்னா, ஒரு மலத்துல ஒரு புழு இருக்கு அப்படின்னா அது வந்து அது அது என்ன நினைக்கும்னா மலங்கிறது தான் உலகம் அப்படின்னு நினைக்கும். அதுல ரொம்ப சந்தோஷமா அது இருக்கும் அந்த புழு. அது தூக்கி சந்தனத்துல நீ இரு, நீ மலத்துல இருக்க வேண்டாம், இது ரொம்ப பேட் ஸ்மெல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அது துடி துடிச்சு ச செத்துக்கிட்டு இருக்கும். நான் இருக்க வேண்டிய இடம் அதுதான் அப்படின்னு. அது மாதிரி நம்ம மலை பிணிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கிறது வரையும் நம்மளுக்கு இந்த உலகத்துல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு தடவையும் பிறந்து வரணும், இன்னொரு தடவையும் பிறந்து வரணும், இந்த உலகத்திலேயே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அது மலத்துல இருக்கிற புழு அது அவ்வளவுதான் நினைக்க முடியும். அதுபோல நாம் வந்து உண்மை நிலை என்ன அப்படின்னு சித்தர்கள் ஞானிகள் சொல்றாங்கன்னா, இந்த பிறவி பிணி தீர்ந்து போகணும், இந்த காயப்பையிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். காயப்பையில விடுதலை ஆயிடுமா, அந்த அவிழ்த்து அந்த கட்டை அவிழ்த்து விட்டாக்க நாம் வந்து சிவனார் உலகத்துக்கு நாம் போக வேண்டும். அங்கதான் நிரந்தரமான ஒளி, அங்கதான் நிரந்தரமான நிம்மதியும், அங்கதான் நிரந்தரமான ஆனந்தமும் இருக்கிறது. அந்த அருளை இறைவன் கண்ணுதல் கடவுள் நம்மளுக்கு கொடுக்கிறார் என்பதை இந்த பாடல் மூலமாக சொல்லுகிறார். எட்டு திசையும் எரிகின்ற காற்றோடு வட்ட திரை அனல் மாநிலம் ஆகாயம் ஒட்டி உயிர்நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்ப்பன் கண்ணுதல் காணுமே. கட்டி அவிழ்த்து நம்மளை வந்து விடுதலை, அவிழ்த்தல் அப்படின்னா விடுதலை, கட்டுதல் அப்படின்னா பாசம் தான். பாசத்தில் கட்டு கட்டுண்டு கிடக்கிறோம். அவிழ்த்து விடும்போது நம்மளுக்கு விடுதலை கிடைக்கிறது. அருள் என்பது கட்டில் இருந்து விடுதலையை கொடுப்பதுதான் அருள். அதுக்கு பேரு தான் உண்மையான அருள். நாம் விடுதலை அடைவதுதான் உண்மையான அருள் என்ற ஒரு நல்ல பாடலை இன்றைய தினம் நாம் சிந்தித்திருக்கிறோம். இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை இப்ப கேட்டறியலாம்.